வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்முடைய மிகச்சிறந்த கவிஞர்களில் ஒருவராக அறியப்படுகிறவர் கம்பர். அதனாலதான் இவர் வந்து சொன்னார், பாரதியார் வந்து சொன்னார், யாமறிந்த புலவரை புலவரிலே கம்பனை போல் இளங்கோவை போல் வள்ளுவன் போல் பூமிதனில் யாங்கனும் கண்டதில்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். கம்பருக்கு வந்து அப்படிப்பட்ட சிறப்புகள், அவருடைய கவி நயம் அப்படிங்கிறது இந்த காளிதாசனுடைய சாகுந்தலம் அப்படின்னு சொல்லி வடமொழியில சொல்றாங்களே, அப்படி எந்த ஒரு ஒரு மொழி இலக்கியத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, கம்பருடைய கவிநயம்ங்கிறது வந்து கற்பனைக்கு எட்டாத அளவிற்கு அவரால் வந்து கவி பாட முடியும். இந்த கம்பரை பற்றி நிறைய கர்ண பரம்பரை கதைகள் வந்து, இதில் எத்தனை கதைகள் உண்மையானவை நமக்கு தெரியாது. உதாரணமாக அவருக்கு அம்பிகாவதினு ஒரு பையன் இருந்தா, குலோத்துங்கனுக்கு அமராவதினு ஒரு பொண்ணு இருந்தா, இது முழுக்க முழுக்க கற்பனை. ஏனென்றால் அந்த காலத்துல குலோத்துங்கன் காலத்திலேயே வந்து கல்வெட்டுகள் துவங்கி விட்டன. எந்த கல்வெட்டிலும் குலோத்துங்கனுக்கு அமராவதி என்ற ஒரு பெண் இருந்ததாக குறிப்பிடப்படவில்லை. அதனால இது முழுக்க முழுக்க கற்பனை தான். இது மாதிரி இன்னும் சில கற்பனைகளும் உண்டு. ஆஹ் எவ்வளவு படிச்சிருந்தாலும் படிச்சவனுக்கு வந்து ஒரு பணிவு இருக்கணும் இல்லையா? அந்த பணிவை வந்து சில சமயம் வந்து இயற்கையை உணர்த்திரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கற்பனை கதை. அந்த கதையை வந்து இன்னைக்கு வந்து பார்க்கலாம். வயல்வெளியில போய்கிட்டு இருந்தாராம் கம்பர். வந்து போய்கிட்டு போது ஏத்தம் இறைச்சிக்கிட்டு இருந்த ஒருத்தன், சாயங்கால நேரம், ஏறக்குறைய சூரியன் வந்து மறையிற நேரம், அந்த நேரத்துல வந்து அவன் ஏத்தம் இறைச்சிக்கிட்டு இருந்தவன் பாடிக்கிட்டே இருந்தானா. பாட்டை கேட்டுக்கிட்டு இருந்தா, நல்லா பாடுறானே நல்லா பாடுறேன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாராம். அவன் கடைசி ஏத்தம் இறைக்கிற நேரத்துல சூரியன் வந்து மறையிற நேரம் வந்துருச்சு. அந்நேரம் அவன் என்ன பண்ணானா, என்ன பாட்டு சொல்லியிருந்தானா, மூங்கில் இலை மேலே தூங்கு பனி நீரே. ஏன்னா மாலை நேரத்துல வந்து குளிர்வடைகிற நேரத்துல அந்த மூங்கில் இலை மேல வந்து அந்த மாதிரி வந்து பனி நீர் மாதிரி வந்து படர்ந்துரும். இந்த பாட்டு முடியல, மூங்கில் இலை மேலே தூங்கு பனி நீரேன்னு ஒன்ன கவி சக்கரவர்த்தி கம்பன் அவரை பத்தி என்ன சொல்லுவாங்க, ஏத்துதற்குரியோன் இணையிலா கவிஞன் ஒன்பாவிற்குயர் கம்பனென உயர்ந்தோரால் புகழப்பெற்ற உறவோன் மிடியிலா புலமை பெற்ற மேதை கவி சக்கரவர்த்தி அப்படிலாம் கம்பரை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கவி சக்கரவர்த்தி யோசிச்சு யோசிச்சு பார்த்தாரா, இதுக்கு அடுத்து என்ன வரி சொல்லலாம்னு. மூங்கில் இலை மேலே தூங்கு பனி நீரே, இதுக்கு அடுத்து என்ன க இது சொற்றொடர் வரும், என்ன வரி வரும்னா அவருக்கு விளங்கலை, புரியல, கற்பனை பண்ண முடியல. ஆனா அவருக்கு வந்து ஒரு கவிதை உள்ளம், அவருக்கு வந்து தாங்கலை. எப்படியாவது இவன் பாடுறானான்னு சொல்லி பார்த்தோன்னு மறுநாள் காலையில சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி அதே இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டார். அவன் வந்தான், வந்து ஏத்த இறைச்சான். இறைச்சிக்கிட்டு முதல் வரி என்ன சொன்னானா, தூங்கு பனி நீரை வாங்கு கதிரோனே அப்படின்னு சொன்னானா. அதை கேட்ட உடனே கம்பர் நினைச்சாரா, என்ன பெரிய கவிஞன் நானு, ஏதோ ஏத்தம் இறைக்கிற ஒருத்தன் என்ன அழகா இயற்கையோடு ஏய்ந்து பாடிட்டான். சாயங்கால நேரத்துல பனி நீர் வந்து படியுது மூங்கில் இலை மேல இலை மேல. காலையில சூரியன் வந்த உடனே அந்த சூரியன் வந்து அந்த பனி நீரை சுட்டு எரிச்சிட்டு போயிருது. மூங்கில் இலை மேலே தூங்கு பனி நீரே தூங்கு பனி நீரை வாங்கு கதிரோனே, அடாடாடாடா எவ்வளவு உயர்ந்த கவிதை அப்படின்னு தனக்குத்தானே பாராட்டிக்கிட்டு போனாராம். இதுல இருந்து என்ன தெரியுது, எவ்வளவு கல்வி கற்றிருந்தாலும் அவர்களுக்கு மேலாக ஒருவர், அவர்களைப் போல் தோற்றமளிக்காத எளிமையாக இருக்கும் ஒருவர், அவர்களை விட அருமையான ஒரு தத்துவத்தையோ ஒரு கவிதையையோ ஒரு உண்மையையோ உரைத்து விட முடியும் என்பது இதிலிருந்து நாம் காணப்படும் நெறி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு முடிச்சுக்குவோம். வணக்கம்.